ஆசிரியர் தேர்வு வாரியம் சிலபஸ் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பியோட டேட் வந்து இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ சிலபஸ் ரிலேட்டடாக வந்து நிறைய பேருக்கு வந்து பழைய சிலபஸாக புது சிலபஸாக குழப்பிட்டு இருந்தாங்க. புது சிலபஸ்க்கான விஷயங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்லுமே ஏற்கனவே நம்ம அப்டேட் பண்ணி வச்சுருந்தோம். அந்த சிலபஸ் தான் இப்போ மென்ஷனும் பண்ணியிருக்காங்க. ஸோ சிலபஸ் சேஞ்ச் ஆகிருக்கு, ரொம்ப இல்லை, லிட்டில் பிட் ஆஃப் சேஞ்சஸ் ஆகிருக்கு. இப்போ நீங்கள் கீழே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லிஸ்ட் ஆஃப் சிலபஸ்ங்கிறது வந்து இந்த லிங்க் வந்து இந்த வீடியோக்கு நான் கீழே போடுறேன், நீங்கள் டேரெக்டாக பாருங்கள். இந்த சிலபஸில் வந்து வரிசையாக Tamil, English, mathematics, geography, economics, physics, chemistry, computer சயின்ஸ்னு சொல்லிட்டு வரிசையாக அந்த லிஸ்ட் ஆஃப் சிலபஸ்ங்கிறது இதில் ஃபுல்லாகவே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த லிங்க் வந்து இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போடுறேன்னு பாருங்கள். Botany, zoology, commerce, economics, history, இது மாதிரி லிஸ்ட் ஆஃப் இதை வரிசையாக நம்ம போடுறோம், நீங்கள் பார்த்துக்கலாம். And at the same time பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிலபஸ் ரிலேட்டடாக ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இங்கிலீஷ் சிலபஸ் நம்ம கிளிக் பண்ணுறோம்னு வைங்களேன், கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுன்னு அந்த இது ஓப்பன் ஆகுது. சிலபஸ் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா direct recruitment for the post of post graduate assistant physical education director grade 1 syllabus 2024-25. So state council SCERTயில் தான் சிலபஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஸோ சிலபஸ் வைஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட் வைஸில் உங்களுக்கு டேரெக்டாகவே எல்லா இடமும் எந்தெந்த ஏஜ் டைமில் வந்திருக்கு, அப்புறம் பேப்பர் யூனிட் 2ல் என்னென்ன வந்திருக்கு, யூனிட் 3 என்ன வந்திருக்கு, and unit 4, unit 5, unit 6, unit 7, Commonwealth literature, unit 8 literary criticism, unit 9 language and linguistics pedagogy, linguistics, literary English language teaching ELT, application of English language skills. So இதோட வந்து சிலபஸ் முடியுது. இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ PGTRB call for பண்ணுறதுக்கான சிலபஸ், அது எந்த தேதியில் ஆன்லைன் ஓப்பன் ஆகுது, அது வந்து எந்த டயத்துலேருந்து முடியுது, எக்ஸாம் எப்போன்னு டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம் வந்து இப்போ டேட்டை தள்ளி வச்சுருக்கிறதுனால we have 80 days நமக்கு டைம் இருக்குன்னே நீங்கள் சொல்லிக்கலாம். அட் the same time பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், கேண்டிடேட்டுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து எல்லோரும் PGTRB பொறுத்தளவு ஒவ்வொரு தடவை கேட்டுகிட்டே இருப்பாங்க. இப்போ ஜென்ரல் நாலேஜில் இருக்கிற கொஷின்ஸ் இன்றைக்கி லிஸ்ட்டாக பார்ப்போம். இன்றைக்கி வந்து நம்ம மொத்தம் 80 நாள் இருக்குங்கிறது இந்த தேதியிலேருந்து நம்ம கணக்கு வச்சுக்கலாம் எக்ஸாமுக்கு இருந்தது. ஸோ பொதறிவுக்கான கொஷின்ஸ் இன்றைக்கி 10 கொஷின்ஸ் பார்ப்போம். பாரத் மிகு மின் நிறுவனம் முதலில் எங்கு நிறுவப்பட்டது? Bharat Heavy Electrical started at where first? So இதுக்கான நம்ம 4 ஆன்சர் பார்த்திங்கன்னா போபால், குஜராத், பீகார், ஒரிசான்னு சொல்லியிருக்காங்க. போபாலில் தான் முத முதல்ல பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் அப்படிங்கிற இந்த நிறுவனம் முத முதல்ல நிறுவப்பட்டது போபால். இது பொதறிவுக்கான ஒரு கேள்வி. இது போன கடந்த முறை கேட்ட கேள்விக்குள்ள இருக்கிற ஆன்சர் அவங்களே கொடுத்த டிஆர்பியை கொடுத்த ஆன்சர் படி. அதுக்கப்புறம் வீக்லி ஜேர்னல் ஒரு பைசா தமிழன் என்ற வாராந்திர பத்திரிகையை வெளியிட்டவர் யார்?
அன்னி பெசன்ட், அயோத்திதாசர், வைகுண்ட சுவாமிகள், ராமலிங்க அடிகளார். அயோத்திதாசர் தான் இதை வெளியிட்டார். ஒரு பைசா தமிழன் என்ற வார பத்திரிகையை வெளியிட்டவர் இவர் தான். காடம்பறை நீர்மின் நிலையம் எந்த மலையில் அமைந்துள்ளது? காடம்பறை நீர்மின் நிலையம் எங்கே அமைந்துள்ளது? பழனிமலை, ஆனைமலை, நீலகிரி மலை, ஏலக்காய் மலை. ஆனைமலையில் தான் நிறுவியிருக்காங்க. அந்த மலையில் தான் இது இருக்குது. காடம்பறை நீர்மின் நிலையம் எந்த மலையில் உள்ளது? ஆனைமலை. பின்வருவனற்றுள் ஆட் ஒன் அவுட், இதில் வேறுபட்ட ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் எடுத்துடணும். ஆனைமலை, பழனிமலை, மகேந்திரகிரி மலை, கொல்லிமலை. இதில் வந்து கொல்லிமலை மட்டும் வேறுபட்டு காணப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. கொல்லிமலை வந்து ஒரு தொடர்ச்சியான மலைகளாக இருக்கும். மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா தனியான மலைகளாகவே இருக்கும். இதில் வேறுபட்டு காணப்படுகிறது பார்த்திங்கன்னா கொல்லிமலை மட்டும். அடுத்த கேள்வி, An Indian physicist who got Nobel Prize in the 1983 theory for the black hole in the life of stars. கருந்துளை விண்மீன்களின் மறைவு பற்றிய கொள்கையை 1983இல் நோபல் பரிசு பெற்ற இந்திய இயற்பியல் அறிஞர் யார்? Options are Subrahmanyan Chandrasekhar, Meghnad Saha, J.V. Narlikar, Roy Chowdhury. இது வந்து சுப்பிரமணியன் சந்திரசேகருங்கிறது தான் இதுக்கான சரியான ஆன்சர். இவர் கண்டுபிடிச்சது என்னென்னா, அதாவது இந்த பிளாக் ஹோல் அண்ட் அதோட எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்திங்கன்னா லைஃப் ஆஃப் ஸ்டார்ஸை பற்றியும் சொன்னவர் சுப்பிரமணியன் சந்திரசேகர். அடுத்தது PV Sindhu shuttler receives silver medal in 2016 Rio ஒலிம்பிக்ஸில் செமிஃபைனலில் she defeats யாரை அவங்க தோக்கடிச்சாங்க? 2016இல் PV சிந்து ரியோ ஒலிம்பிக்ஸில் வெள்ளி பதக்கம் வென்றபோது அரையிறுதியில் யாரை தோற்கடிச்சாங்க? Tan Suzheng, Nozomi Okuhara, Carolina Marin, Laura Sarosi. இதுக்கு சரியான ஆன்சர் நரோமி ஒகுரா. நசோமி ஒக்குரா இவங்க தான் வந்து அரையிறுதியில் அவங்கள தோற்கடிச்சு தான் வந்து PV சிந்து 2016 ரியோ ஒலிம்பிக்ஸில் பதக்கம் வென்றாங்க.
அடுத்தது தருமபுரி, ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டங்களில் காணப்படும் காடுகளின் வகை. அது வெப்பமண்டல காடுகள், இலையுதிர் காடுகள், வெப்பமண்டல காடுகள், பசுமை மாறா காடுகள், வெப்பமண்டல முட்புதர் காடுகள், மித வெப்பமண்டல மலைக்காடுகள். ஸோ தருமபுரி, ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டங்களில் காணப்படும் காடுகளின் வகை வெப்பமண்டல முட்புதர் காடுகள், டிராபிக்கல் தான் ஃபாரஸ்ட். இதுதான் சரியான விடை. விளம்பர பலகைகளில் டேஷ் பயன்படுத்தப்படுகிறது. நியான். நியான் விளக்குகள்னுங்கிறது நம்மளே நல்லா பார்த்துருப்போம். ஆன்சர்ஸ் பார்த்திங்கன்னா ஹீலியம், ஆர்கன், கிரிப்டான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நியான் தான் இதில் பயன்படுத்துகிறாங்க. The scattering of light rays by the colloidal particles in the colloidal solution is. ஒரு கூழ்ம கரைசலில் உள்ள கூழ்ம துகள்களின் ஒளிக்கதிர்கள் சிதறடிக்கப்படுகின்றன நிகழ்வு. ஒளிக்கதிர்கள் சிதறடிக்கப்படுகின்ற நிகழ்வுக்கு பெயர் என்ன? கூழ்ம கரைசலில் அது வந்து Rayleigh scattering, Mie scattering, Tyndall scattering, Raman scattering. இது டிண்டால் ஸ்கேட்டரிங், அதாவது டிண்டால் ஒளிச்சிதறல்ங்கிறது தான் இதுக்கு சரியான ஆன்சர். இது கூழ்ம கரைசலை பற்றினது. The wettest place in Tamil Nadu. தமிழ்நாட்டில் மிக அதிக மழை பெறும் பகுதி எது? சாத்தனூர், சின்ன கல்லார், ஒகேனக்கல், பழனி. சின்ன கல்லார் அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான ஆன்சர். ஸோ பொதறிவில் 10 கேள்வி பார்த்தாச்சு. இதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் இன்னும் 10 கேள்வி என்னங்கிறதையும் பார்ப்போம். தமிழகத்தில் மராத்திய ஆட்சியை ஏற்படுத்துவதில் வெற்றி கண்டவர் யார்? Dash succeeded in establishing Maratha rule in the Tamil Nadu region. General Venkoji, Serfoji the two, Shivaji, Shaji Bhosale. தமிழகத்தில் மராத்திய ஆட்சியை ஏற்படுத்துவதில் வெற்றி கண்டவர் தளபதி வெங்கோஜி. அடுத்த பொதறிவுக்கான கேள்வி, கீழ்கண்டவற்றுள் pick up the odd one. கீழ்கண்டவற்றுள் வேறுபட்டதை எடுத்துடு. Lord's, Oval, Leeds, Green Park. இதில் லார்ட்ஸ், ஓவல், லீட்ஸ் இது எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கிலாந்தில் இருக்கிற பகுதிக்காகவே இருக்கும். க்ரீன் பார்க்குங்கிறது தனிப்பட்டது.
அடுத்த கேள்வி, நம் சமுதாயத்திலிருந்து முழுமையான தடுப்பூசியின் பயன்பாட்டின் மூலம் எந்த வைரஸ் நோய் அழிக்கப்பட்டது? தமிழ்நாட்டில் which of the following viral disease is completely eradicated from our society by vaccine? Chikungunya, AIDS, mumps, polio. சிக்கன்குனியாவும் AIDS, பொண்ணுக்கு வீங்கி, இளம்பிள்ளை வாதம். இளம்பிள்ளை வாதம் தான் இந்த வைரஸ் நோய் முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டது. A contemporary Louis the XIV of France is. Louis of France, இவர் பிரான்ஸ் அரசர் லூயிஸ் 14ஆம் சமகாலத்து அரசர் யார்? பாபர், ஷாஜகான், அவுரங்கசீப், ஷெர்ஷா. இதில் கரெக்டான ஆன்சர்னா ஷாஜகான் தான். பிரான்ஸ் அரசர் லூயி மன்னன் சமகாலத்து அரசர்னு பார்த்தீங்கன்னா ஷாஜகான் தான் இருக்கார். அடுத்த கேள்வி, the process of loss of water from the aerial part of the plant in vapour form is called as. தாவரங்களில் உள்ள இலைத்துளிகள் வழியாக நீரானது ஆவியாக வெளியேறும்போது டேஷ் எனப்படும். தாவரங்களின் இலைத்துளிகளின் வழியாக நீரானது ஆவியாக வெளியேறுவது டேஷ் எனப்படும். எவாப்ரேஷன் ஆவியாதல், கண்டென்சேஷன் ஆவி சுருங்குதல், டிரான்ஸ்பிரேஷன் நீராவி போக்கு, ப்ரீசிபிட்டேஷன் வீழ் படிவாதல். இதில் சரியான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பிரேஷன் நீராவி போக்கு அப்படிங்கிறது தான். தாவரத்திலிருந்து இலைத்துளி வழியாக நீரானது ஆவியாக வெளியேறுவதற்கு பேர் வந்து transpiration. Which crop is cultivated in Coimbatore plateau, Vaigai Vaippar river basins? Coimbatore பீடபூமி பகுதிகளிலும் வைகை மற்றும் வைப்பாறு ஆற்று நில பகுதிகளில் எந்த முக்கிய பயிர் பயிரிடப்படுகிறது? கோயம்புத்தூர் பீடபூமிகளில் which crop cultivated in Coimbatore plateau and Vaigai Vaippar river basins? Cotton கரும்பு, பருத்தி, சுகர்கேன் கரும்பு, ஆயில் சீட்ஸ் எண்ணெய் வித்துக்கள், பல்சஸ் பருப்பு வகைகள். இதில் சரியான விடைனா காட்டன் பருத்தி தான். Which one of the highest peak in the southern part of the Eastern Ghats is located in the range? கிழக்கு தொடர்ச்சியின் மலையின் தென்பகுதியில் அமைந்துள்ள உயரமான சிகரம் எது? கிழக்கு தொடர்ச்சி மலையின் தென்பகுதியில் அமைந்துள்ள உயரமான சிகரம் சோலைக்காடு, பச்சைமலை, கஞ்சமலை, செஞ்சிமலை. சோலைக்காடு அப்படிங்கிறது தான் சரியான பதில்.
அடுத்தது, which dam is known as Karaiyar dam? எந்த அணை அது கரையார் அணை என்று அழைக்கப்படுகிறது? பவானிசாகர் அணை, அமராவதி அணை, கிருஷ்ணகிரி அணை, பாபநாசம் அணை. இதில் சரியான ஆன்சர் எதுனா பாபநாசம் அணை. இதுதான் கரையார் அணை என்று அழைக்கப்படுகிறது. The area of continental shelves of Tamil Nadu is, தமிழ்நாட்டின் கண்டத்திட்டு பரப்பளவானது எவ்வளவு சதுர கிலோமீட்டருக்கு உள்ளது? 41,412 சதுர கிலோமீட்டர், 515, 44,412 சதுர கிலோமீட்டர், 51,512 சதுர கிலோமீட்டர், 31,412 சதுர கிலோமீட்டர், 21,512 சதுர கிலோமீட்டர். இதில் சரியான விடைன்னு பார்த்தீங்கன்னா 41,412ங்கிறது தான் சரியான விடை. தமிழ்நாட்டில் கண்டத்திட்டு பரப்பளவானது. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, which of the following peak is not located in Western Ghats? கீழ்கண்டவற்றுள் மேற்கு தொடர்ச்சி மலையில் சிகரம் இல்லா சிகரம் எது? மேற்கு தொடர்ச்சி மலையில் சிகரம் இல்லா சிகரம் எது? Which of the following peak is not located in Western Ghats? Option A Doddabetta, option B Venpadu Solai, option C Mohanur, option D Bakasura. இதில் பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர்னா மொகனூருங்கிறது தான் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் இல்லாத சிகரம் என்று அழைக்கப்படுகிறது. 30 கேள்வி பார்த்துருக்கோம். இதெல்லாம் பொது அறிவுக்கு கடந்த பிஜிடிஆர்பியில் கேட்கப்பட்ட கேள்வி. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து இதோட சாராம்சம் வந்து பார்த்திங்கன்னா 80வது நாள், அதாவது ஒவ்வொரு நாள் கவுண்டவுன் குறைச்சிக்கிட்டே வர்றது மாதிரியும் நம்ம ஒவ்வொரு சிலபஸ்க்கான விஷயத்தையும் நம்ம ரெகுலராக இதை அப்டேட் பண்ணுவோம். டாக்டிக்ஸும் மற்ற நிறைய சிலபஸ் ரிலேட்டடான வீடியோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நம்ம ரெகுலராகவே வந்து அப்டேட் பண்ணுறோம். அதுக்கான ஆப்புக்கு எப்படி டவுன்லோட் பண்ணுங்கிறத இந்த வீடியோ கீழே நான் லிங்க்கில் போய் சொல்கிறேன். லிங்க்கு கீழே வீடியோவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தடவையும் இதை எப்படி படிக்கணும், என்னென்ன டாக்டிக்ஸ் இருக்குங்கிறதையும் நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணுறேன். அதையும் பாருங்கள். எல்லோரும் பாஸ் பண்ணுங்கள். All the best for your examination. இப்போ இந்த ஆப்பை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்வோம். ஆப்பை வந்து பார்த்திங்கன்னா
இப்போது CSP education hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் PGTRB, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்துக்கணும், நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இதை உள்ள லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் இப்போ ஆப்பை ஓப்பன் பண்ணக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ள லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me look in to the sign அப்படின்னு சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, PGTRபிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி NTA paper 1க்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு தமிழுக்கு பேப்பர் 1க்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் 2க்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயே உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பான்ஸ் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் கிளாஸ்க்கு வரனாலும் வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you.
இப்போலேருந்தே வந்து நம்ம CSP Education Hub அப்படிங்கிற ஒரு தனியான ஆப்பே வந்து நம்ம இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஏற்கனவே இப்போ போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படுத்துகிற UGTRB, PGTRB, arts TRB, அது மட்டும் இல்லாமல் நெட் செட் எக்ஸாமினேஷன் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக அதை நம்ம பண்ணுறோம். அது மாதிரி வந்து ஜென்ரலாகவே வந்து நீங்கள் இந்த இங்கிலீஷ் சப்ஜெக்ட் மூலமாக நீங்கள் படிக்கிறவங்க எல்லாமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். CSP Education Hub அப்படிங்கிற சேனலில் இது கம்ப்ளீட்டாக இது வந்து ஆப்பாகவே நம்ம ரெகுலராக இது யூஸ் பண்ணுறோம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதையும் நம்ம ரெகுலராக வீடியோவில் சொல்லிடுறோம். இதுக்கான லிங்க் கீழேயும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி இந்த டேரெக்டாக ஆப்பை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து கீழே வந்து login with sign up WhatsApp அப்படின்னு கொடுக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுக்குறது. வாட்ஸ்அப் மூலமாக எல்லாருக்கும் இருக்கிறனால இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு சைன் அப் வந்து நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் அனதர் மெத்தடோ இல்லை வந்து உங்களோட வாட்ஸ்அப் மெத்தடையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப் மெத்தட் யூஸ் பண்ணிங்க டேரெக்டாக உங்கள் பேரை கேட்கும். நீங்கள் டேரெக்டாக உங்கள் பேரை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்கள் இமெயில் ஐடி வந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து நீங்கள் டேரெக்டாக நம்பர் போட்டு நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் வாட்ஸ்அப்லேயே டேரெக்டாக your learning ஆப்லேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். Send me Send message to sign in அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அது மெசேஜில் டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப் கிளிக் பண்ணோன்னே இது இப்படி வரும். இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உடனே hi there, few more steps to click approve your sign அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு லிங்க் கொடுக்கும். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு ஆப் அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் டேரெக்டாக வந்து என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அது எவ்வளோ ஃபீஸ் இருக்குது, எல்லாமே நீங்கள் அதை டேரெக்டாக பார்க்கலாம். இதில் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டிஎன் ஆர்ட்ஸ்க்கு டிஆர்பிக்கு வந்து எவ்வளோ ஃபீஸுங்கிறதையும், அது மாதிரி பிஜிடிஆர்பிக்கு என்ன ஃபீஸு, அதுக்கான டிஸ்கவுண்ட் ப்ரைஸோடு தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து என்டிஏ நெட் எக்ஸாமினேஷனுக்கானது இது மாதிரி நீங்கள் ஃப்ரீயாகவும் இதில் ஃப்ரீ கான்டென்ட்டும் அந்த டெஸ்ட்டு, இது இல்லாமல் இன்னும் நிறையா உங்களுக்கான சாதாரண நோட் புக்கு, அந்த நோட் புக் டைப்பில் உங்களுக்கு வந்து நோட்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், அது மாதிரி நிறைய கான்டென்ட் வந்து இதில் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் டேரெக்டாகவே இதை நீங்கள் கிளிக் பண்ணி இது மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் கோர்ஸ் சேரனாலும் இதில் டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி இதில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இது இல்லாமல் கூகுள் ஃபார்மும் கீழே நான் மென்ஷன் பண்ணி கீழே போட்டிருக்கேன். அதை இந்த வீடியோ கீழே லிங்க்கில் நீங்கள் பார்க்கலாம். அதையும் நீங்கள் பார்த்து மறக்காமல் உங்களுக்கு நிறைய பேர் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ரெகுலராக நம்ம கோர்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். All the best for your examination.